அங்க இருந்தவங்க அதிர்ச்சி அடைஞ்சாங்க சிவனை தன்னோட வீட்டு அழைச்சிட்டு தட்ச நினைச்சது தவறுன்னு நினைச்சாங்க தன்னோட தந்தை இப்படி ஒரு கேள்வியை கேட்டதும் தாட்சா இனிக்கு தான் ஏற்பட்டுச்சு இதுக்கு தன்னோட கணவர் என்ன பதில் சொல்லுவாருன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்தா அப்போ சிவபெருமான் எந்த ஒரு சினமும் கொல்லாம அமைதியோட ஒரு பதில் சொன்னாரு பிரஜாபதியே நீங்க கேட்ட கேள்விக்கு என் மனைவியான தாட்சாயினி தேவி பதில் கூறுவாங்க அப்படின்னு சொன்னாரு இனி என்னோட மனைவி எடுக்கிற அனைத்து முடிவுகளுக்கும் நான் மனப்பூர்வமா சம்மதிப்பேன்னு சொன்னாரு சிவனோட இந்த பதில சற்று எதிர்பார்க்காத தாட்சாயினி தேவி மீண்டும் அதிர்ச்சியில உறைஞ்சா இவன் சொன்ன வாக்குறுதி வந்து தாட்சாயினிக்கு ஞாபகம் வந்துச்சு ஒரு பக்கம் தன்னோட தந்தை மறுமுனையில தன்மை கரம் பிடிச்ச கணவன் என்ன செய்வதுன்னு தெரியாம புரியாம நின்று இருந்தா தாட்சாயினி தான் சொல்ல போற முடிவால யாராவது ஒருத்தருக்கு மனம் வந்து புண்படும் அப்படிங்கிறது தாட்சாயினிக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் தன்னோட முடிவை சொல்ல ஆயத்தமானா பிரஜாபதியான தட்சனுக்கு ஒரே மகிழ்ச்சி என்ன காரணம் அப்படின்னா தன்னோட மருமகன் தன் மகளோட பேச்சை மீறி நடக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால பிரஜாபதி மிக்க மகிழ்ச்சியோட இருந்தார் ஏன்னா தாம் பெற்ற மகள் ஒருபோதும் தன்னோட பேச்சை மீற மாட்டா அப்படிங்கறது தட்சனோட எண்ணம் அதனால எம்பெருமானான சிவபெருமானே என்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும் அப்படிங்கிற செருக்கு தட்சனுக்கு வந்தது ஆனா அங்கு நடந்த நிகழ்வோ வேற தாட்சாயணி தேவி என்னுடைய கணவர் கைலாய மலையிலே தான் இருப்பாரு அப்படின்னு திடமா பதில சொன்னா இதை சற்று எதிர்பார்க்காத பிரஜாபதி தச்சன் திகை புற்று நின்னாரு தன்னோட மகளை சமாதானம் செய்ய முயன்றும் எந்த ஒரு பலனும் அளிக்கல தான் நினைச்ச என்ன அரங்கேறல அப்படிங்கிற ஆதங்கத்தோடையும் வருத்தத்தோடையும் தன்னோட மகளை விட்டு பிரிஞ்சு சென்றாரு நிலையில பிரம்ம தேவர் அனைத்து தேவதேவியர்களையும் அழைச்சி ஒரு வேள்வி நடத்த ஏற்பாடு செஞ்சிருந்தாரு அழைப்பு தேவரோட மகனான பிரஜாபதிக்கும் கலந்து கொள்ள அழைப்பு இந்த செய்திய தன்னோட ஒற்றர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்ட தாரகாசுரன் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தருணம் வந்துதான் மகிழ்ச்சி அடைஞ்சான் தன்னோட படையில இருக்கிற வீரர்கள்ல எளிதில உருமாற்றக்கூடிய வீரர்களை தேர்வு செஞ்சு அவங்கள அந்த வேள்விக்கு அனுப்பினான் தாட்சாயினியையும் சிவபெருமானையும் தனித்தனியா பிரிச்சு தகுந்த நேரத்துல தனிமேல் இருக்கிற தாட்சாயினிய கொல்லணும் அப்படிங்கறதுதான் தாரகாசுரன் அவனுடைய வீரர்களுக்கு கொடுத்த ஆணை கைலாய மலையில இருந்து சிவனும் தாட்சாயினியும் வெளியில வர்ற தருணத்திற்காக அசுரர்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க அவங்க எதிர்பார்த்த தருணமும் வந்துச்சு சிவனும் தாட்சாயினியும் தனிமையா வனத்துல இருந்த நேரத்துல சிவனுக்கு ரொம்பவும் பிடிச்சமான நந்தி வலியோட கத்துற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு இத கேட்டதும் தாட்சாயினி தேவி தன் கணவர் கிட்ட நந்திக்கு துயரத்தை போக்குமாறு சொன்னாங்க ஆனா சிவபெருமான் நந்திக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு சொன்னாரு மீண்டும் மீண்டும் அந்த வலியுடன் கூடிய அந்த அலறல் சத்தத்தை கேட்டு நந்திக்கு ஏதோ ஆபத்து அப்படின்னு சொல்லி சிவபெருமான அனுப்பி வச்சாங்க தாட்சாயினி தேவி